சிம்ம ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு? பொதுவாக வந்து சிம்ம ராசிக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சி 26ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 சனிக்கிழமை அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசியில போல கொடுத்த பணம் திரும்ப வராது. நீங்க என்னதான் முயற்சி பண்ணினாலும் அவங்க தோ தோ தோன்னு அவங்களே தவிர கொடுக்க மாட்டாங்க, ஏமாத்திட்டே தான் இருப்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கட்டிட கலைஞர்கள், கட்டிடக்கலையிலெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிப்பான ஒரு இதாக இருக்கும். ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்தவர்களுக்கெல்லாம், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் கொடி கட்டி பறந்தவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து கேள்விக்குறியாகக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது இந்த ராகு. பூர்வீக சொத்து கேட்கவே வேண்டாம். ஒரு சொத்தை விற்று ஒரு கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருக்கு. ரெண்டாவது ஸ்திர சொத்து அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டம். அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்பு அதிகமாக வரும். Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது சிம்ம ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு? பொதுவாக வந்து சிம்ம ராசிக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சி 26ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 சனிக்கிழமை அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசியில கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கார். ஸோ சிம்ம வந்து ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கான பலன்கள், சிம்ம ராசிக்கான சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும்? மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் முடிய இந்த ராசி சிம்ம ராசி. முக்கியமான ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், சிம்ம ராசிக்கு கோவப்படாதீங்க. ஏன்னா உங்கள் கோவத்தினால நீங்கள் நிறையா விஷயங்களை இழந்துட்டீங்க. கோவத்தினால நிறையா விஷயங்கள் நம்ம நிறையா விஷயங்கள் விட்டு போயிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே பண விரயங்கள், வாகனங்கள்லாம் பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், வாகனங்கள்லாம் அடிக்கடி பழுதாக போகிறது, அடிக்கடி ரிப்பேர்ஸு, அதுக்கான செலவுகள், மருத்துவ செலவுகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் தண்ட செலவுகள்னு சொல்கிறோம் இல்லையா, அது வரைக்குமே இந்த சிம்மராசி பொறுத்தளவுக்கு இருந்துட்டு இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிம்மராசி பொறுத்தளவுக்கு கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிறது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். 7ஆம் இடத்துல யார் யார் இருக்காங்க? சனி ராகு ஒன்றா இருக்குது. கண்ட சனி நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய காலகட்டம் இது. எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்து இந்த நேரத்தில் இதை நான் எடுத்தால் எனக்கு நல்லதா, இந்த நேரத்தில் நான் இந்த சில விஷயங்கள் நான் ஒரு டிசிஷன் எடுக்கிறது நல்லதா. நான் ஒரு ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் நான் சொல்கிறேன். சொத்து தொடர்பான விஷயங்கள்லையும் உங்களுடைய திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்டதுலையும் ரொம்ப எச்சரிக்கையான முடிவு எடுங்க. இல்லைன்னா நிறைய டிசப்பாயின்மெண்ட் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். இந்த ரெண்டு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கு. நான் மற்ற விஷயத்தில் சொல்லலை. அதே போல் கொடுத்த பணம் திரும்ப வராது. நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணினாலும் அவங்க தோ தோ தோன்னு அவங்களே தவிர கொடுக்க மாட்டாங்க, ஏமாத்திகிட்டே தான் இருப்பாங்க. ரொம்ப ஏமாற்றுவாங்க. நம்ம மனசு ரொம்ப வெறுத்து போகிற, நம்பி கொடுத்து நம்ம இப்படி உட்காந்துருக்கோமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு வேலை கிடைச்சுமே, சாதாரண வேலை கிடைச்சுமே அந்த வேலையை தக்க வச்சுக்க முடியாத அளவுக்கு சில பேருக்கு அந்த வேலையும் போய் இன்னைக்கு சிரமப்படுறாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு வேலை, இன்னைக்கு மாத சம்பளம் அப்படின்னு சில விஷயங்கள்னு வரும்போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத வீட்டு வாடகையும் சரி அல்லது மாதத்தில் வரக்கூடிய மளிகை சாமானும் சரி வாங்கி போட முடியாத அளவுக்கு சில பேர் சில சுச்சுவேஷன்ஸில் இருந்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு சில பேர் பணம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நமக்கு இந்த இடத்துல இருந்து பணம் வருமா, இந்த இடத்துல இருந்து நமக்கு பணம் கேட்ட இடத்துல வருமானு. ஆனால் எல்லா இடத்துலையும் தோல்விகளே தான் வருது. ஸோ உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிம்ம ராசி பொறுத்தளவுக்கு மிகுந்த எச்சரிக்கையும் கவனமும் தேவை. கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. நீங்கள் உங்கள் வேலையில் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும். நீங்கள் உங்களோட உழைப்பு அதிகமாக இருக்கும், ஊதியம் குறைவாக இருக்கும். சில நேரத்தில் என்ன நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உங்களை ரொம்ப கோவப்படுத்துவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு வேலைக்கு போயிடலாமா, கொஞ்ச நாள் ஒரு மாதம் ஒரு 1.5 மாதம் வீட்டில் இருந்துட்டு அப்புறம் கூட வேறு இடத்துக்கு வேலைக்கு போயிடலாமான்னு கூட சில பேருக்கு தோணும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோகத்தில், அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், ஒர்க்கு ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வேலையை இப்போ இது முடிச்சே தான் ஆகணும், இந்த வேலையை செஞ்சே தான் ஆகணுங்கிற அளவுக்கு இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு ஸ்டாண்டர்டான படிப்பு இருக்கும், படிப்பில் இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். மாணவிகள் குறிப்பாக நிறைய படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது, வேலைக்கு போகிற குடும்ப பெண்களாக இருக்கும் பொழுது உங்களுடைய பொருளில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் பெண்கள் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். அதுவும் குழந்தைகளை முன்னாடி உட்கார வச்சுட்டு போறீங்கன்னு சொன்னால் ரொம்ப எச்சரிக்கையாக மெதுவாக போயிட்டு மெதுவாக வாங்க. குழந்தை வீட்டில் இருக்குது, நமக்கு அடுத்த மாதம் செலவு பண்ணுறதுக்கு பணம் கம்மியாக இருக்குது, ஸோ நம்ம வாகனத்தில் கவனமாக போகணும், கவனமாக வரணும். நம்ம இந்த காலத்தில் நல்லா போனால் கூட வரவன் வந்து பார்த்தீங்கன்னா 80லையும் 110லையும் வந்தால் நம்ம எப்படி போவோம் சொல்லுங்கள். நம்ம நேர்மையாக நம்ம வண்டியில் ஓரமாக போனால் கூட வண்டியில் இப்போல்லாம் வளைச்சு வளைச்சு ஓட்டின்னு போகிறத நம்ம நிறையா இன்றைக்கி சமூக வலைதளங்களில் பார்க்குறோம். எதிராக அவங்களுக்கு குடும்பம் குழந்தையெல்லாம் வச்சுன்னு போகிறாங்களேன்னுலாம் பார்க்க மாட்டாங்க. சும்மா வளைச்சு வளைச்சு போகிறத பார்த்தா நமக்கே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் கஷ்டம், பார்த்து போங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பணம் நிறைய விரயமாகும். கடனை வாங்கி ஒரு கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். நகையை வச்சு அடமானம் பண்ணக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ பணம் விஷயத்தில் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கீங்களோ பண விஷயத்தில் அவ்வளவு நல்லது உங்களுக்கு. என்ன முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கட்டிட கலைஞர்கள், கட்டிடக்கலையிலலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிப்பான ஒரு இதாக இருக்கும். ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்தவர்களுக்கெல்லாம், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் கொடி கட்டி பறந்தவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து கேள்விக்குறியாகக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது இந்த ராகு கேது பெயர்ச்சி. சாதாரணமாக 10 லட்சம் 20 லட்சம் கடன் வச்சிருக்கிறவங்க இன்னைக்கு வந்து 3 கோடி 4.5 கோடி கடன் வச்சுக்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு வந்து முழிச்சுட்டு இருக்காங்க என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு ஒரு வீட்டில் ஒரு சிம்ம ராசிக்காரர்கள் இருந்தால் சரி ஏதோ பரவாயில்ல அப்படின்னு, ஒரு வீட்டில் 2 சிம்ம ராசி 3 சிம்ம ராசி இருந்துன்னா வீடு வீடாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு சண்டைன்னா மத்தியானம் ஒன்றா இருக்கும், மத்தியானம் ஒன்றா இருந்தால் பொழுது விடிஞ்சால் ஒன்று இருக்கும்.
வீட்டுக்காரம்மா வந்து கணவரை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, இவரை கட்டிக்கிட்டு நம்ம எதை எதை சொன்னாலும் பாருங்க, 3 குணம் 38 யோசனையாக இருக்குது. காலையில் ஒரு குணமாக இருந்தால் மத்தியானம் ஒன்றா இருக்குது, மத்தியானம் ஒன்றா இருந்தால் பொழுது விடுங்க. காலையில் சரிங்கிறார், மத்தியானம் வேணாங்கிறார், திரும்ப ராத்திரி வேணுங்கிறார், காலையில் வேணாங்கிறார். இவரை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு பெண்கள் புலம்புறாங்க. உண்டா இல்லையா? நீங்கள் இந்த காணொலி பார்க்கக்கூடிய, இந்த Jothidar Yugam பார்க்கக்கூடிய நேயர்கள் இது உண்மையா இல்லையாங்கிறது உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். பெண்கள் இந்த புலம்பு புலம்புறாங்களா இல்லையா? அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயத்தில் சிக்கனமாக இருக்க விட்டுட்டாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் நிறைய விஷயங்களை விட்டுட்டாங்க. நீங்கள் மட்டும் ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் கரெக்டாக சில விஷயங்களை கொண்டு போயிருந்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி ஓரளவுக்கு இந்த ராகுக்கு இது பயிற்சியெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். இப்பயும் நீங்கள் சில விஷயங்கள் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் எச்சரிக்கையாக இருங்க பெண்கள்லாம். திருமண விஷயம், இந்த ராகுக்கு நான் இவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சு, இந்த கல்யாணம் ஒன்று தான் பாக்கியா அப்படிங்கிற அளவுக்கு சில ஆண்கள்லாம் யோசிக்கிறாங்க. இந்த கல்யாணம் ஒன்று தாங்க, வேணே வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ சிம்மராசிக்காரர்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. பார்க்கலாம் பண்ணலாம் அப்படின்னு. சில பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் திருமணம் பண்ணலாங்க, பண்ணலாம், அப்பா அம்மா பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்க்கலாம் பண்ணலான்னு தான் வருது, தடங்கள் தான் நிறைய வருதே தவிர இன்னும் பண்ணணுங்கிற ஒரு முழுமையான எண்ணம் இன்னும் வரல. பூர்வீக சொத்து கேட்கவே வேண்டாம். ஒரு சொத்தை விற்று ஒரு கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருக்கு. ரெண்டாவது ஸ்திர சொத்து அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டம். அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்பு அதிகமாக வரும். அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்பு அதிகமாக வரும். அப்பா சம்மந்தப்பட்டவர்கள் ஒரு ஏதாவது ஒரு வேலையில் சில பேர் அப்பா ரிட்டையர்மெண்ட்டில் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல்நிலை பாதிப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமையெல்லாம் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கிழமைகளாக வருது. அதே போல் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது, உங்களுக்கு என்னைக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ உங்களுக்கு வந்து துர்க்கை வழிபாடு, விஷ்ணு துர்க்கை, சிவதுர்க்கைன்னு 2 விஷயம் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு துர்க்கை வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். துர்க்கை அம்மனுக்கு இழுப்ப எண்ணெயில், வேப்ப எண்ணெயில் விளக்கேற்றுங்க. துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றுங்க. நல்ல சிகப்பு புஷ்பம் சாத்துங்க, அரளி புஷ்பம், நல்ல குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. சிம்மராசி பொறுத்த அளவுக்கு சீக்கிரம் உங்களுக்கு மேரேஜ் நல்ல ஒரு சில விஷயம் நடக்கணும்னு சுமங்கலி பூஜை எல்லாம் பண்ணுங்க. மேலும் இது தொடர்பாக உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது. என் பேர் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார். என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேளுங்க. ஸோ ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி பார்த்து உங்களுக்கு என்னங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? சுபம்.